முருகன் பக்தர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். என் அன்பு குழந்தையே, இன்னும் அரை மணி நேரத்தில் உன் துணையின் வீட்டில் ஒரு விஷயம் நடக்க காத்து உள்ளது தங்கமே. என்னவென்றுதானே கேட்கின்றாய்? இதை முழுமையாக கேள். இன்னும் அரை மணி நேரத்திற்குள் உன் துணையின் வீட்டில் உள்ளவர்கள் அனைவரும் உன்னை அழைத்து செல்ல முடிவு எடுத்து விட்டார்கள். நீயும் உன்னுடைய துணையும் இணைந்து வாழ அவர்கள் நல்ல முடிவை எடுத்துவிட்டு இப்பொழுது உன்னை தேடி வந்து கொண்டு இருக்கின்றார்கள். நான் சொல்லும் நிச்சயம் நடக்கும். உனக்கு கோபமும் எரிச்சலும் உண்டாகிறது கவலைகளால். நீ எல்லாமே அறிவாய். எந்த ஒரு நிகழ்வும் ஏன் நடக்கிறது என்பதையும் நீ அறிவாய். ஒவ்வொரு இன்பத்தின் முடிவில் துன்பமும், ஒவ்வொரு துன்பத்தின் முடிவில் இன்பமும் ஒளிந்து இருப்பதை நீ அறிவாய் தங்கமே. எல்லாம் அறிந்தும் நடக்கும் நிகழ்வுகளைக் கண்டு உணர்ச்சி வசப்படாதே. உனக்கே உரித்தான பெரும் தன்மையோடு விட்டு கொடுத்து செல். இழப்புகளை ஏற்றுக்கொள். அந்த தவறுகளை மீண்டும் செய்யாதே. நீ உணர உணர கர்மவினை விலகும். என்னை இறுக பற்றிக்கொள். என்னுடைய நாமத்தை உச்சரித்து கொண்டே இரு. எல்லாம் கடக்க உனக்கு சக்தி கிடைக்கும் தங்கமே. உன்னுடைய காத்திருப்புக்குத்தான் இப்பொழுது கைமேல் பலனாய் நீ எதிர்பார்த்த ஒன்று நடக்கப் போகின்றது. உன்னுடைய துணையின் வீட்டில் இருந்து இன்னும் அரை மணி நேரத்தில் உன்னை அழைத்து செல்ல போகின்றார்கள். இந்த வாக்கினை படிக்கும்போது இருந்தே உனக்குள் ஒரு உற்சாகம் தொற்றிக்கொண்டால் அது நிச்சயம் உனக்கு நடக்கப் போகின்றது என்ற அறிகுறிதான் தங்கமே. தினமும் வாழ்க்கையில் புயலே வீசுமா என்ன, சில நாட்களில் தென்றலும் வீசும். இப்போது உன்னுடைய வாழ்க்கையில் தென்றல் வருடி செல்வது போல நீ நினைத்தது நடந்து உன்னை மகிழ்ச்சி கொள்ள வைக்கும். எதை இழந்தாலும் எதை பெற்றாலும் எதை எதிர்பார்த்தாலும் ஒன்றை மட்டும் நினைவில் கொள். எதுவும் நிரந்தரமில்லை. உன் முக சோகத்தை காண நான் வரவில்லை. உன் சோகத்தை மாற்றி மகிழ்ச்சி தரவே நான் வந்திருக்கின்றேன். சந்தோஷத்தை வரவேற்க சந்தோஷமாக காத்து கொண்டு இரு. யாம் இருக்க பயமேன். ஓம் முருகா.